அனைவருக்கும் வணக்கம். என்னங்க, பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டீங்களா என களைப்பாக வந்து அமர்ந்த கோவிந்தனின் கைகளில் தண்ணீர் சொம்பை கொடுத்தவாறே கேட்டாள் சாவித்ரி. தண்ணீரை வேக வேகமாக குடித்து முடித்த கோவிந்தனின் தாகமே அவன் எவ்வளவு அலைந்து திரிந்து வந்திருப்பான் என்பதை உணர்த்தியது. தண்ணீர் சொம்பை சாவித்திரியிடம் கொடுத்த கோவிந்தன் இருக்கையில் சாய்ந்து அமர்ந்து பெருமூச்சு விட்டான். சில நிமிடங்கள் அமைதியாக இருந்தவன் சோர்வாக சொன்னான். ம், நானும் எல்லோர்கிட்டையும் கேட்டு பார்த்துட்டேன், ஆனால் கிடைக்கல. என்ன பண்ணுறதுனே தெரியல. கல்லூரி அட்மிஷனுக்கு இன்னும் நாலு நாள் தான் இருக்குது. பணம் கட்ட முடியலன்னா நம்ம மகன் வாசுவை படிக்க வைக்க முடியாமல் போயிடும் என்று புலம்பினான். கோவிந்தனின் முகத்தில் பெரும் வருத்தமும் வேதனையும் உண்டானது. தரையில் அமர்ந்து சுவரில் சாய்ந்து கொண்டாள் சாவித்ரி. நானும் எங்கள் வீட்டில் எல்லார்கிட்டையும் கேட்டு பார்த்துட்டேங்க, யாருமே தரல. சில நிமிட அமைதிக்கு பின்பு, என்னங்க நான் ஒன்று சொல்லட்டுமா என்றார். என்ன என்பதைப் போல அவளை பார்த்தான் கோவிந்தன். உங்க அக்கா கிட்ட கேளுங்களேன் என்றாள். இந்த வார்த்தைகள் சுளீரென சாட்டையால் அடித்தது போல் இருந்தது கோவிந்தனுக்கு. அக்கா கிட்டையா? வேற வழி இல்லைங்க என தலை கவிழ்ந்தாள் சாவித்ரி. இருவருக்கும் இடையில் பெரும் அமைதி நிலவியது. அந்த அமைதியில் பத்தாண்டுகளுக்கு முன்பு நடந்தது ஞாபகத்துக்கு வந்தது. அந்த தாக்கம் இருவருடைய முகத்தையுமே மாற்றி கொண்டிருந்தது. பத்து வருஷமா பேச்சுவார்த்தை இல்லை, ஒரு ஃபோன் கூட பண்ணுறது இல்லை. அவ தான் பேசலைனாலும் என்னையும் நீ பேச விடலை. ஈகோவை பெருசாக்கிட்டு இருந்தாச்சு. கொரோனா சமயத்தில் கூட அவளை எப்படி இருக்குன்னு ஒரு வார்த்தை கேட்கல. இப்போ போய் பணம் கொடுன்னு கேட்டால் தருவாளா? தருவாங்க, கண்டிப்பாக தருவாங்க. படிப்புக்குன்னு கேட்டால் தராமலையா இருப்பாங்க? அவங்க படித்தவங்க, படிப்போட அருமை தெரிஞ்சவங்க, செய்யாமல் போயிடுவாங்களா என்ன? நமக்கு பல உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க தானே என்றாள். அதெல்லாம் உனக்கு இப்போதான் ஞாபகம் வருதா? வயசில் பெரியவ, நல்லது தானே சொன்னான்னு எடுத்துக்காம நீ அவளோட உறவையே முடிச்சிட்ட. பத்து வருஷமா அவளும் வரதில்லை, நானும் போகிறது இல்லை. பழசையெல்லாம் எதுக்கு இப்போ பேசுகிறீங்க? பத்து வருஷமாக பேசலனா என்ன? உறவு அந்து போகுமா என்ன? நீர் அடித்து நீர் விலகுமா என்ற சாவித்திரியை கோபமாக பார்த்தான் கோவிந்தன். உறவு விட்டு போகுமா, நீரடிச்சு நீர் விலகுமான்னு தத்துவம் எல்லாம் பேசும் இவள்தானே பொண்ணு வயசுக்கு வந்தப்ப கூட சொல்ல வேணான்னு சொன்னது. இப்போ பணம் வேணும், யாரும் உதவி பண்ண முன் வரலை என்றதுமே அக்கா ஞாபகம் வந்துட்டதோ என்றும் நினைத்தான். இவ பேசுனா பேசணும், பேசாதேனா பேசக்கூடாது. சொந்த அக்கா கூட பேச தடை விதித்தவள் தானே இவள். வீணாக குடும்பத்தில் சண்டை வரக்கூடாது என நானும் அக்காவிடம் பேசுவதையே விட்டுவிட்டேனே. இப்போது பணம் வேண்டும் என்றதும் அக்காவின் ஞாபகமும் அவளுடைய நல்ல குணமும் தெரியுதோ என மனதிற்குள்ளேயே கருவினான். பத்து வருடங்களுக்கு முன்பு நடந்தது இதுதான். கோவிந்தனின் அக்கா பார்வதி அவன் மேல் பாசமும் பரிவும் கொண்டவள். கோவிந்தனின் வியாபாரம் நஷ்டத்தில் நகர்ந்த போது அவன் கேட்ட பண உதவிகளை செய்து வந்தாள். தொடர்ந்து பண உதவி செய்ய முடியாமல் அவளும் ஒரு நேரம் சிரமப்பட்டாள். அப்போது சாவித்திரி, அவன் பணத்துக்கு கஷ்டப்படுறான், இந்த மாதிரி சமயங்களில் ஒரு மனைவி அவனுக்கு கை கொடுக்கணும், நம்பிக்கை கொடுக்கணும், பக்க பலமாக இருக்கணும் என்றார். நான் என்ன பக்கபலமாக இல்லாமவா போயிட்டேன்? அவருக்கான தேவைகளை செஞ்சுக்கிட்டு தானே வரேன். எடுத்த எடுப்பிலேயே எரிச்சலை காட்டினாள் சாவித்ரி. நான் சொல்றது சோறு பொங்கி போடுறது, துணி துவைச்சு போடுறது இல்லை. பண விஷயத்தில் நீ அவனுக்கு பக்க பலமாக இருக்கணும். உன்னால் அவனுக்கு பண உதவி கிடைக்கணும் என்றாள். ஓ, எங்கள் வீட்டில் போய் பணம் கொ கொடுங்கன்னு வாங்கிட்டு வர சொல்கிறீங்களா? இப்போ சாவித்ரியின் குரல் முன்பை விட உயர்ந்தது. நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை. அப்படி போய் கேட்குறதும் தப்பு இல்லை. நீ ஏதாவது ஒரு வேலைக்கு போய் சம்பாதிச்சு அவனுக்கு கொடு. அவன் எங்கிட்ட மட்டும் பணம் கேட்கல, ஊரு போறா கடன் வாங்கி வச்சிருக்கான். வேலைக்கு போகிறதுனா நான் என்ன உங்களை மாதிரி படிச்சிருக்கேனா என்ன? உங்களை மாதிரி டீச்சர் உத்தியோகமாக என்னால் பார்க்க முடியுமா என்ன என்று சாவித்ரி தொடர்ந்து கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தாள். இந்த உலகத்தில் படித்தவங்க மட்டும்தான் வேலை பார்த்து சம்பாதிக்கிறாங்களா என்ன? படிக்காதவங்க வேலை பார்க்கலையா, சம்பாதிக்கலையா? சொல்லப்போனால் படிக்காதவங்க தான் படித்தவங்களை விட அதிகமாக சம்பாதிக்கிறாங்க. ஓ, என்ன கூலி வேலைக்கு போக சொல்கிறீங்களா? க கடைக்கண்ணியில் போய் என்னை வேலை செய்ய சொல்கிறீங்களா? இந்த வீட்டில் என்னை கட்டி கொடுத்ததுக்கு எனக்கு இந்த தலையெழுத்து தானா என கண்களை கசக்கினாள் சாவித்ரி. இங்கே பாரு, வெளியே போய் வேலை செய்ய பிடிக்கலனா வீட்டில் கொல்லை பக்கமாக எவ்வளோ இடம் இருக்குது, ஒரு ரெண்டு மாட்டை வாங்கி கட்டுனா பால் கறந்து சம்பாதிக்கலாமே என்றாள் பார்வதி. என்ன கடைசியில் மாடு மேய்க்க வச்சிடுவீங்க போல இருக்கே. உங்ககிட்ட அவர் பணம் கேட்டால் இருந்தால் கொடுங்க, கொடுக்க மனசு இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போங்க. அதுக்காக என்ன கூலி வேலைக்கும் மாடு மேய்க்கவும் சொல்ல வேண்டாம். அவர் பிச்சை எடுத்தாவது எங்களை காப்பாற்றுவார். நீங்கள் ஒன்றும் எனக்கு அறிவுரை சொல்ல வேண்டாம் என்றாள் சாவித்ரி. புருஷன் பிச்சை எடுத்தாலும் பரவாயில்லை, உனக்கு வேலை செய்கிறது கௌரவ குறைச்சலாக இருக்குல்ல என கேட்டு கோபத்துடன் கிளம்பிவிட்டாள் பார்வதி. உங்கள் அக்காவுக்கு எவ்வளவு கேவலமான புத்தி, படித்த திமிரு. நாம் படிச்சிருக்கோம், டீச்சர் வேலை பார்க்குறோம், நீ படிக்கலடி, அதனால் நீ கூலி வேலை செய்யத்தான் லாய்க்கு, மாடு வைக்க தான் லாய்க்குன்னு சொல்லாமல் சொல்கிறாங்க. அவங்க கௌரவமாக வேலை பார்க்கணும், நான் கூலி வேலை செய்யணுமா? நீங்கள் அவங்கக்கிட்ட பண உதவி கேட்கறதால தானே இப்படி அவங்க பேசுகிறாங்க. இனிமே அவங்க இந்த வீட்டுக்கு வந்தாங்கன்னா நான் இந்த வீட்டில் இருக்கவே மாட்டேன். அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்கிட்டீங்க அப்புறம் இருக்கு என்று கணவனுக்கு உத்தரவு போட்டாள் சாவித்ரி. அவனால் ஒன்றும் பேசவும் முடியவில்லை. அதன் பின் அக்கா ஒரு முறை வீட்டிற்கு வந்தபோது கூட சாவித்ரி வா என கூப்பிடவில்லை. கண்ணீர் விட்டபடியே போனவள்தான் பார்வதி. இதோ பத்தாண்டுகள் ஆகியும் இந்த வீட்டு வாசலை மிதிக்கவில்லை. அவள் வரவில்லையே என துளியும் வருத்தப்படவில்லை சாவித்ரி. கொரோனா தலைவிரித்து ஆடிய போது கூட அவனை அக்காவிடம் போனில் கூட பேசவிடவில்லை. போன் எண்ணையும் பிளாக் செய்து விட்டாள். கோவிந்தன் பேசியது தெரிந்தால் வீட்டில் ரகளை நடக்கும் என்பதால் அவனும் அப்படியே விட்டும் விட்டான். இதை தவிர தன் மனைவியை கூலி வேலைக்கு செல்ல சொன்ன அக்காவின் மீது அவனுக்கும் கொஞ்சம் கோபம் இருக்கத்தான் செய்தது. மனைவியை ராணி போல வாழ வைக்க வேண்டும் என நினைத்த கோவிந்தனுக்கு அவளை வேலைக்கு அனுப்புவதை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. இப்போது அவனிடமே போய் நிற்க வேண்டிய சூழலோ உண்டானது. பார்வதியின் மொபைல் போனுக்கு தொடர்பு கொள்ள முயன்றபோது அது உபயோகத்தில் இல்லை என்றது. நம்பரை மாற்றிவிட்டாலோ என நினைத்தான்.
என்னங்க, சென்னையில் அவங்க இருந்த வீட்டுக்கு நாம் போயிருக்கோம்ல, நேராகவே போய் பார்க்கலாமா என்றாள் சாவித்ரி. எப்படியாவது பணம் வாங்கிவிட வேண்டும் என ஒரே குறியாக இருந்தாள். சென்னைக்கு ரயிலேறினர். அடையாறில் இருந்த பார்வதியின் வீட்டை கண்டுபிடிக்க பெரிதாக அவர்கள் சிரமப்படவும் இல்லை. ஒரு தெருவுக்குள் நுழைந்த போதே மனம் திக் திக் வென்று இருந்தது. அக்கா இருந்தது வாடகை வீடுதான். அதே வீட்டில் இத்தனை ஆண்டுகளாக இருப்பாளா என்பது என்ன நிச்சயம்? வேறு எங்காவது வீடு மாறி போயிருந்தால் என்ன செய்வது என்ற கேள்வியை ஒருவருக்கொருவர் கேட்டும் மனதை குழப்பியும் ஆண்டவனை வேண்டிக் கொண்டும் வந்தனர். அக்கா இருந்த வீடு தற்போது ஒரு சிறிய தொழிற்கூடம் போல இருந்தது. பெரிதாக பெயர் பலகையும் அதில் இருந்தது. என்னங்க, இங்கே உங்கள் அக்கா இல்லை போல இருக்கே, ஏதோ தொழில் பண்ணுற இடம் மாதிரியே இருக்கு என சாவித்ரி சொன்ன அதே நிமிடம் பெரிய கம்பி கேட்டுக்கு பின்னால் இருந்து வந்த ஒரு பெண் உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்டார். இங்கே பார்வதினே ஒருத்தவங்க குடியிருந்தாங்களே, அவங்க இப்போ எங்கே இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா என்றான் கோவிந்தன். ஓ, பார்வதி அக்காவா, இங்கே தான் இருக்காங்க, உள்ளே வாங்க என அழைத்து போனார். பெரிய கூட்டமாக இருந்த இடத்தில் ஒரு பக்கம் பெண்கள் அமர்ந்து பெரிய பெரிய பாத்திரத்தில் இருந்த முறுக்குகளை எல்லாம் கவரில் போட்டு கொண்டிருந்தனர். இன்னொரு பக்கம் முறுக்கு பாக்கெட்டுகள் அடுக்கப்பட்டிருந்தன. அவர்களை அழைத்து கொண்டு சமையல் மாதிரி இருந்த ஒரு இடத்திற்கு சென்றாள் அந்த பெண். அங்கே பெரிய எண்ணெய் சட்டியின் முன் அமர்ந்து முறுக்கு பிழிந்து கொண்டிருந்த பெண்மணி அவருடைய அக்காவான பார்வதி தான். ஒருவித அதிர்ச்சியோடு அக்கா என்ற அவனுடைய கூவலுக்கு திரும்பிய பார்வதி ஆச்சரியமும் அதிர்ச்சியும் தாழாமல் எழுந்து ஓடி வந்தாள். கோவிந்தா என அக்கா ஓடி வர அதை பார்த்த கோவிந்தனும் அக்காவை பார்த்து கண் கலங்கி விட்டான். வாப்பா, இப்பதான் அக்காவை பார்க்க அவனுக்கு வழி தெரிஞ்சுதா? சாவித்ரி நல்லா இருக்கியா என வாஞ்சையுடன் அவளை அணைத்தும் கொண்டாள். முறுக்கு சுடும் பொறுப்பை ஒரு பெண்ணிடம் ஒப்படைத்துவிட்டு கையை கழுவி முந்தானையில் துடைத்தபடியே அவர்களை உள்ளே ஒரு அறைக்கு அழைத்துச் சென்று உட்காரவும் சொன்னாள். அக்கா, என்னக்கா இது, முறுக்கு சுட்டுக்கிட்டு இருக்க என்றான் கோவிந்தன். பார்வதி சிரித்தாள். அதுவாப்பா, கொரோனா நேரத்தில் ஆரம்பிச்சது, அப்படியே தொடருது என்றாள். அக்கா, நீ டீச்சர் தானே டீச்சராக தானே இருந்த, நீ போய் முறுக்கு சுட்டுக்கிட்டு என சொன்னான். ஆமாப்பா, டீச்சராக தான் நானும் உங்கள் மாமாவும் இருந்தோம். நாங்கள் ரெண்டு பேருமே ப்ரைவேட் ஸ்கூலில் தான் வேலை பார்த்தோம். கொரோனா நேரத்தில் ரெண்டு பேருக்குமே வேலை போயிடுச்சு. சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ தான் வீட்டிலேயே முறுக்கு சுட்டு விற்க ஆரம்பித்தோம். பசியார போதுமானதாக இருந்துச்சு. அப்படியே பிஸ்னஸ் படிப்படியாக உயர்ந்துச்சு. இன்றைக்கி சின்ன தொழிற்சாலை அளவுக்கு வளர்ந்துட்டு இருக்கு. நாங்கள் இருந்த இப்போ வாடகை வீடு எங்களுடைய சொந்த வீடாகவே மாறிப்போச்சு. படிச்சிருக்கோம்னு கௌரவம் பார்த்துருந்தா இந்த நிலைக்கு எங்களால் வந்திருக்க முடியுமாப்பா? பார்வதியின் ஒவ்வொரு வார்த்தையும் கௌரவம் பார்த்து சோம்பேறியாக இருந்த சாவித்திரிக்கு சவுக்கடியாக விழுந்தது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த அருமையான கதையை எழுதிய சுமதிக்கு உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.